தொழில்மணி ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ட்ரேடிங் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். ட்ரேடிங் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியோட ப்ராஃபிட்டபிலிட்டி என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலா. உதாரணத்துக்கு ஒரு பத்து ட்ரேடு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பத்து ட்ரேடில் நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு வின் பண்ணுறோம், எந்த அளவுக்கு லாஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜியோட ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கான ஃபார்முலா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Expectancy win percentage into average win minus loss percentage into average loss. இது வந்துட்டு நம்ம ஒரு ட்ரேடை வச்சுட்டு கம்பேர் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு பத்து ட்ரேடு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளோட எக்ஸ்பெக்டன்சி என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு எக்ஸல் ஷீட்டை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ரிஸ்க் ரிவார்டு வந்துட்டு ஒன் is to six அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதாவது நம்மளோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாவும் டார்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாவும் இருக்குது. நம்ம நிஃப்டி ஒரு குவான்டிட்டி ஒரு லாட் வந்துட்டு பை பண்ணோம் அப்படின்னா எழுபத்தஞ்சு குவான்டிட்டி தேவைப்படுது. ஸோ எழுபத்தஞ்சு குவான்டிட்டி இன்ட்டு அஞ்சுன்னு கணக்கு போடும்போது நம்மளோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு, டார்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அப்படின்னு வச்சுருக்குது. ஸோ எழுபத்தஞ்சு குவான்டிட்டி இன்ட்டு முப்பதுன்னு கணக்கு போடும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இப்போ வின் ரேட் பார்த்தீங்கன்னா நாமளும் இந்த இடத்துல வந்துட்டு அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுருக்குது. அதாவது டென் ட்ரேடு எடுக்கிறோம் அப்படின்னா அஞ்சில் வந்துட்டு லாஸும் அஞ்சில் வந்துட்டு வின்னும் நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு ட்ரேடில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லாஸ் கிடைக்குது. ஸோ அஞ்சு ட்ரேடில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நமக்கு லாஸ் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி வின் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ட்ரேடு வந்துட்டு நமக்கு வின் ஆகுது. ஸோ ஒரு ட்ரேடில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது அப்படின்னா அஞ்சு ட்ரேடில் நமக்கு வின் பார்த்தீங்கன்னா பதி பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா லாபம் கிடைக்குது. ஸோ இந்த பதினோராயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு நம்ம கழிச்சிங்கன்னா நம்ம ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்குது. அதாவது நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது இல்லை. அதாவது ஒரு தடவை ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்துட்டு சக்ஸஸாக தான் முடியணும்னு. நாம் ஒரு பத்து ட்ரேட் எடுக்கிறோன்னா அதில் வந்துட்டு அஞ்சு ட்ரேடு வந்து சக்ஸஸ் ஆகும், அஞ்சு ட்ரேடு வந்துட்டு லாஸாக இருந்தால் கூட போதும், பரவாயில்ல. ஆனால் வந்துட்டு நம்மளோட ஸ்டாப் லாஸும் டார்கெட்டும் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்றத தான் நம்மளோட ஓவராலாக வந்துட்டு over the period of time வந்துட்டு நம்ம அந்த ட்ரேடிங்கில் வந்துட்டு லாபமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமா அப்படின்றத வந்து தீர்மானிக்க உதவும். ஸோ இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒன் is to six அப்படின்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். அதாவது அஞ்சு ரூபா லாஸும் முப்பது ரூபா வந்துட்டு டார்கெட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டார்கெட்டை வந்துட்டு ஒன் is to two அப்படின்ற மாதிரி வைக்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா லாஸ் அப்படின்னா பத்து ரூபா லாபம் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சோங்க அப்படின்னா அதே fifty percent of the win ரேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம over the period of time வந்துட்டு லாபத்தில் தான் இருப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நமக்கு லாபத்தில் தான் இருப்போம். நம்மளோட டார்கெட்டை மட்டும், அதாவது ஸ்டாப் லாஸ் நம்ம எந்த விதமான இதுவும் பண்ணல. டார்கெட்டை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அதாவது பதினஞ்சு ரூபாவும் மாற்றுறேன் ஒன் is to three அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது கிடைக்குது. ஒன் is to four அப்படின்னு வச்சுன்னா ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா லாபமாக கிடைக்குது. அதாவது பத்து ட்ரேட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதில் அஞ்சு ட்ரேட் லாஸ் ஆகுது, அஞ்சு ட்ரேட் வந்து வின் பண்ணுறோம் அப்படின்னா ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்துட்டு நமக்கு லாபம் கிடைக்குது. ஸோ இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு அதாவது கண்டி கன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டு ட்ரேடிங்கில் வந்துட்டு லாபம் சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு ட்ரேடில் வந்துட்டு பத்தாயிரரூபா, ஒரு ட்ரேடில் அஞ்சாயிரரூபா லாஸ் ஆகுது, அந்த மாதிரி போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நெட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா லாஸில் தான் இருப்போம். ஸோ இதுக்கான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம ஒரு சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நிஃப்டியோட இன்றைக்கி சார்ட் எடுத்துருக்குது நம்ம, ஓகேங்களா. இப்போ மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஓகே, இது பிரேக் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு இடத்துல ட்ரேட் எடுக்கிறோம். இந்த இடத்துல பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு ட்ரேட் எடுக்கிறோம். நம்மளோட டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திருப்பி ரிவர்ஸ் ஆகிட்டு வந்துட்டு நம்மளோட ஸ்டாப் லாஸை அடிச்சிடுது அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் அதே மாதிரி நடக்குது அப்படின்னா over that period of time பார்த்தீங்கன்னா நம்ம லாஸில் தான் இருப்போம். ஸோ ஏன்னா நம்மளோட ஸ்டாப் லாஸ் வந்துட்டு நம்ம ஒரு அஞ்சு ரூபா தான் வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட ஸ்டாப் லாஸஸ் வந்து அஞ்சு ரூபா இருக்கிறதுனால நம்மளோட ட்ரேடிங் அந்த நுணுக்கமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும், ஓகேங்களா. சரியான இடத்துல நம்ம ட்ரேடு எடுத்தால் மட்டும்தான் அந்த அஞ்சு ரூபா ஸ்டாப் லாஸை வச்சு ப்ராஃபிட்டை வந்துட்டு அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் உருவாக்கியிருக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருடமாக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடின உழைப்புகளை செலுத்தி நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு உருவாக்கியிருக்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு எல்லா விதமான இதுக்கும் பயன்படுத்தலாம். அதாவது ஸ்டாக்ஸு, நிஃப்டி, ஈவன் க்ரூட் ஆயிலில் கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்துங்கிறதுனா க்ரூட் ஆயிலில், ஓகேங்களா. இந்த இடத்துல வந்துட்டு வந்துச்சுன்னா ட்ரேட் எடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிருக்கிறேன். அதாவது தொண்ணூற்றி ஏழு ரூபா அப்படின்ற மாதிரி வருதுன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஒன் is to three அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு எடுத்துச்சு அப்படின்னா நூற்றி ஒரு ரூபா வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த ஏன் இந்த இடத்துல நான் ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்றத தான் வந்துட்டு அதுக்கான ஒரு இது என்ன சொல்கிறது, ஏன் இந்த இடத்துல நான் ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்றது தான் வந்துட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி, ஓகேங்களா. இந்த இடத்துல ஏன் பர்டிகுலராக நான் எடுக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காதால பார்த்தீங்கன்னா ட்ரே அதாவது நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரேடு எடுத்துருக்குது. அந்த ட்ரேடை வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.